கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. கலாத்தியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். சகோதரரே, நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாய் இருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். எவ்வளவு பெரிய பாக்கியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்திருக்கிறார். இஸ்ரவேலருக்கு மாத்திரமே உரிதாயிருந்த வாக்குத்தத்தங்கள், நன்மைகள் எல்லாம் புறஜாதியாராய் காணப்பட்ட நமக்கு தரும்படிக்கு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டு சிலுவையிலே இரத்தம் சிந்தி தம்மையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து நம்மை கிருபையாய் மீட்டெடுத்து இரு திறத்தாரை ஒப்புரவாக்கி நம்மை கிறிஸ்துவின் உடையவர்களாக்கி யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசம் இல்லாமல் ஆமென் அவருடையவர்களாய் மாற்றி நம்மை ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் மாற்றி இருக்கிறார். அதை தான் இங்கே பவுல் சொல்லுகிறார், சகோதரரே, நாம் ஈசாக்கை போல. எப்படி ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் ஈசாக்குக்கு கிடைத்ததோ அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்திருக்கிறார். ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாய் இருக்கிறோம். இந்த பாக்கியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்தார். ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகள். ஈசாக்கு ஆபிரகாமின் நேச பிள்ளை. ஈசாக்கு பேசின முதல் வார்த்தையாக பைபிள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம். அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான்.
ஈசாக்கு அநேக வார்த்தைகள் பேசியிருக்கலாம். ஆனால் வேதத்தில் ஈசாக்கு பேசின முதல் வார்த்தையாய் எழுதப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? என் தகப்பனே. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாய் தேவன் நம்மை மாற்றி இருக்கிறார் என்றால் நாம் அவரை எப்படி கூப்பிட வேண்டும் தெரியுமா? அப்பான்னு கூப்பிடணும். என் தகப்பனே, என் தகப்பனே என்று ஈசாக்கு கூப்பிட்டதும் ஆபிரகாமின் பதிலை பாருங்கள். அதற்கு அவன், என் மகனே இதோ இருக்கிறேன், இதோ இருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்பான்னு கூப்பிட்டு பாருங்க. அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? இதோ வருகிறேன் என்று சொல்ல மாட்டார். இதோ இங்கே தான் இருக்கிறேன், உன் கூடவே தான் இருக்கிறேன். இந்த உரிமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும், அதில் உயர்ந்தவன் என்றோ தாழ்ந்தவன் என்றோ, இந்த கோத்திரத்தான் என்றோ இந்த ஜாதி என்றோ, ஏழை என்றோ பணக்காரன் என்றோ ஒரு வித்தியாசம் கிடையாது. ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அவர் அதிகாரம் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட அதிகாரம் பெற்ற நாம அவரை உரிமையோடு அப்பா என்று கூப்பிடுவதை அவர் விரும்புகிறார். எனவேதான் பவுலை கொண்டு ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார், சகோதரரே, நாம் ஈசாக்கை போல வாக்கு தத்தத்து பிள்ளைகளாய் இருக்கிறோம். அப்பான்னு மனதார உண்மையாய் அவரை கூப்பிட்டு பாருங்கள். அவர் என்ன பதில் சொல்லுவார் தெரியுமா? இதோ இருக்கிறேன் என் மகனே என்று சொல்லுவார். அப்பா இருக்கிறாருங்க, கூட இருக்கிறார். எதை குறித்தும் கலங்க தேவையில்லை. நல்ல தகப்பன் அவர். நல்ல ஈவுகளை தருகிற பரலோக தகப்பன் நமக்கு இருக்கிறார். எனவேதான் இயேசு கிறிஸ்து ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று கூப்பிட சொல்லுகிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை கர்த்தர் கிருபையாய் நமக்கு தந்திருக்கிறார். அப்பா என்று இந்த காலை வேளையிலே அவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கலாமா? அவர் உண்டு, கூட உண்டு. நீ அனாதை அல்ல, அப்பா உண்டு. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்கள் தகப்பன் நீர் ஆண்டவரே. இந்த உரிமையை எங்களுக்கு கிருபையாய் தந்தீங்க. யாரும் இல்லைன்னு நினைச்சோம் ஆண்டவரே, ஆனா அப்பா நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. இதை விட மேன்மை, இதை விட பாக்கியம் வேறு என்னப்பா? இந்த உறவில நிலைத்திருக்க நேச பிள்ளைகளாய் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.